ஹாய் மக்களே, welcome to world library boy channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஜோசிமத் நகரில் நிலச்சரிவு அபாயமாக ஏற்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உத்தரகாண்ட் மாநிலம் ஜோசிமத்துங்க நகரில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த இடம் பார்த்திங்கன்னா இமயமலைக்கு அடிவாரத்தில் அந்த ஏரியா இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாக மலைகள் சூழ்ந்த பகுதி. அது இல்லாமல் சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக வரக்கூடிய பகுதி. அது அதிகமான ஹோட்டல்கள், அதிகமான வீடுகள், அதாவது அவங்களுக்கு வந்து தங்கக்கூடிய வசதிகள் செய்யக்கூடிய அந்த மலைக்கு மேலேயே அதிக அதிகமான ஹோட்டல்கள் வந்து வச்சுருக்காங்க. இந்த இதில் அதை பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு பத்து நாட்களாக வந்து அங்கே உள்ள நிலச்சரிவுகள் ஏற்பட்டு பயங்கர வீடுகளாக இருக்கட்டும், மற்றபடி நில வெடிப்புகளாக இருக்கட்டும், கோயில்கள்ன்ட்டு பயங்கர சேதம் அடைஞ்சிருக்கு. அங்கே உள்ள மக்களும் வந்து இதுக்கப்புறம் இங்கே வாழ முடியுமா அப்படிங்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிலச்சரிவுகள் வந்து அதிகமாக ஏற்பட்டிருக்கு. இதனால் அங்கே உள்ள அரசும் வந்து ஒரு தீவிர நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது குடும்பங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து வேற ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அங்கே உள்ள கவர்மெண்ட்டும் தெரிவிச்சிருக்காங்க, இங்கேருந்து காலி பண்ண வீடு குடும்பத்தினருக்கு வந்து மாதம் வந்து நாலாயிரரூபா பணம் தரோம் அப்படிங்கிற மாதிரி. அது இல்லாமல் வீடு வாடகைக்கு வந்து அவங்க ஆறு மாதங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே அதை ஏற்றுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த மக்கள் வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சி, பயங்கரம் ஒரு, ஏன்னா தன்னுடைய வாழ்வாதாரத்தை விட இடத்தை விட்டு விட்டு வேறு இடத்துக்கு போகும்போது ரொம்ப கஷ்டம்தான். அது இல்லாமல் இது போல் சூழ்நிலை இருக்கும்போது கண்டிப்பாக போய் தான் ஆகணும். போகாமல் இருந்தால் ரொம்ப ஒரு கஷ்டம். அது இல்லாமல் அங்கே உள்ள மக்களை எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் வந்து ஆட்டுறாங்க. இதில் என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாக அங்கே உள்ள இடங்களை பார்த்தீங்கன்னா சுற்றுலா, அதாவது இந்த வருடம் வந்து குளிர், பயங்கர குளிராக இருக்குது அந்த இடம். பயங்கர மக்கள் வந்து சுற்றுலா பயணிகள் அங்கே அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலையில் இது போல் நிலச்சரிவுகள் வந்து இருக்கிறது ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. அது ஏன் அங்கே வருது அப்படிங்கும்போது, மலைகள் சூழ்ந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மலேசியாவில் வந்து நம்ம ஒரு மாதங்களுக்கு முன்பு ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே உள்ள மலைகளை வந்து அகற்றி ரோடு சாலைகள் பரிமாணம் பண்ணுறதால இது போல் நிலச்சரிவுகள் வந்து அதிகமாக ஏற்படும். அதே போல் தான் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தொழில்நுட்பங்கள், அதாவது கட்டிடங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலையில் அது போல் உள்ள சூழ்நிலை வந்து இது போல் நிலச்சரிவுகள் வந்து ஏற்படுது. அது இல்லாமல் அங்கே உள்ள கோயில்கள்லாம் வந்து அதிகமாக மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்கு. ஒரு ஒரு கோயில் மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்கு. அது இல்லாமல் கோயில்களுக்குள்ள பகவதிங்கிற ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கமே வந்து வெடித்து சிதறி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிலச்சரிவு தான் ஏற்பட்டிருக்கு. அங்கே உள்ள மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே வந்து மிஸ்ராங்கிற ஒரு குழு வந்து எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது, இங்கே வந்து பார்த்து தான் பராமரிக்கணும். அதாவது கட்டிடங்களாக இருக்கட்டும், இந்த இடத்துல கட்டுறது ஆபத்துன்னு ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே அதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தும் வந்து அந்த மக்கள் வந்து அதிகமானவர் வந்து அவங்க வீடுகள் இந்த மாதிரி கட்டிடங்கள் கட்டப்பட்ட சூழ்நிலையால் இது போல் சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. அதுவும் போல் இல்லாமல் அங்கே உள்ள அறுநூறு குடும்பங்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர்கிட்ட இருக்காங்க. அதில் மூவாயிரம் பேர்கிட்ட வேறு ஒரு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இருந்தாலும் வந்து சில பேர் வந்து கொஞ்சம் சேஃபான இடத்துலையும் இருக்காங்க. இருந்தாலும் அங்கே உள்ள கவர்மெண்ட் வந்து அங்கே உள்ள முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு. சிறந்த குழுவை ஒன்று அமைச்சிருக்காரு. இது எதனால் வந்து ஏற்பட்டிருக்கோங்கிற மாதிரி முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியும் வந்து நேரில் பார்வையிட்டிருக்காரு. நேர் நேர்வழியில் பார்வையிட்டு அந்த மக்களுக்கு வந்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. இதில் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அந்த மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல வந்து கட்டப்பட்டால் ஒரு நேரத்தில் இது போல் ஆகும் அப்படின்ட்டு நம்மளுக்கு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்துருக்கும் போது நம்ம அந்த இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப ஆபத்தானது தான். அதனால் வந்து அந்த மக்களுக்கு வந்து வேறு ஒரு மாற்று இடங்களை அவங்களுக்கு வந்து சொந்தமாக பதிவு செஞ்சு அந்த அரசு வந்து உதவி செய்யணும். ஏன்னா திடீர்னு போயிட்டு ஒரு இடத்துல போயிட்டு மாறினா எல்லாருக்கும் சிரமம் தான். ஏன்னா இப்போது ஒரு ஒரு இடமும் வந்து பயங்கரம் இருக்கும்போது அந்த அரசு தான் வந்து கண்டிப்பாக அந்த மக்களுக்கு வந்து சிறந்த ஒரு வீடுகளை வந்து அவங்க சொந்த பேரில் வந்து மாற்றி தரப்படணும். அந்த மக்களுக்கும் வந்து ஆறுதலை வந்து நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரமும் அதை நம்பி தான் இருக்காங்க. ஏன்னா சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர காரணத்தால் அங்கே உள்ள வியாபாரங்கள் சிறு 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 தொழில்கள் நுட்பங்கள்லாம் வந்து அவங்க அங்கே இருந்து பயணிக்கிறதால அவங்களுக்கு அதுதான் வாழ்வாதாரம். இப்போ வேற ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த அரசு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு செயல்களை செய்ய வேணும். இது போல் வந்து நம்ம வந்து நிறைய நிலச்சரிவுகள் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக அந்த குழு வந்து கண்டித்து அந்த இதை சரி பண்ணி கொடுக்கணும். அதே போல் தான் ஏற்கனவே மலேசியாவிலும் இது போல் நடந்திருக்கு. இது மாதிரி மலைகள் சூழ்ந்த பகுதியிலே இருந்தாலே அதிகமாக வந்து இது போல் செயல்கள் நடக்க தான் செய்யும். மக்கள் வந்து பராமரிப்போட பார்த்து பாதுகா பாதுகாப்பாக இருக்கணும். ஓகே காய்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இது போல் செய்திகள் அறிய நம்மளோட இணைஞ்சிருங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.